السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا. وقال رسول الله صلى الله عليه وسلم: ويل لمن وجد أبواه كبرا فلم يقربه أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அண்ணலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் என்றென்றளவட்டுமாகுக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. புனிதமிக்க ஜும்மாவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹ் தஆலா அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும், எல்லா நிஅமத்துகளையும், எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கோடைக்காலம், நம்முடைய பிள்ளைகள் எல்லோரும் நம்முடன் இருக்கின்ற ஒரு சூழல். அதே போன்று கல்லூரிகளில், பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய பெற்றோர்களுடன் இருக்கக்கூடிய ஒரு சூழல். முன்னொரு காலம் இருந்தது, பள்ளிக்கூடம் முடிந்து அல்லது வேறு சில இடங்களுக்கு சென்று திரும்பி வந்த பிள்ளைகள் பெற்றோர்கள் ஒரு சில வேலைகளுக்காக வேண்டி சொந்தக்காரங்க வீட்டுக்கு அல்லது பக்கத்து வீடுகளுக்கு ஏதோ ஒரு தேவைகளுக்காக வேண்டி சென்றிருப்பார்கள். அந்த பிள்ளைகளை, அந்த பெற்றோர்களை சிறிய வயதில் இருந்த நாம் தேடிக்கொண்டிருந்தோம். வீட்டில் அம்மா அத்தா இல்லை அப்படின்னு சொன்னால் உடனே போய் தேடுறது, எங்கே போயிருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி. எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வந்தோம்னா பிள்ளைகள் அப்படியே தேடிக்கிட்டு இருந்த ஒரு காலம் போய் இன்று நள்ளிரவானாலும் அதாவது அதை எப்படி சொல்றது, நள்ளிரவானாலும் இன்னும் அதை தாண்டி வரக்கூடிய நேரங்களில் கூட வெளியே சென்ற பிள்ளையை காணவில்லை என்று பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை தேடக்கூடிய காலமாக மாறி வருது. ஆரம்பத்தில் நாமெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம அம்மா அத்தாவை காணோன்னு தேடி இருப்போம். ஆனா இன்றைய காலகட்டத்துல மிட் நைட்ல பெற்றோர்கள் பேரண்ட்ஸ் என்ன செய்யறோம்னு சொன்னா, நம்முடைய பிள்ளைகளை இந்த வெளியே போன பிள்ளை என்ன காணாமே அப்படின்ட்டு எந்த நேரத்துலனா நடுநிசி இரவில் தேடக்கூடிய பெற்றோர்களாக மாறி வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகின்றது. ஆரம்பத்துல ஒரு காலம் இருந்தது, பெற்றோர்கள் நம்முடைய பிள்ளைகளை, நமக்கு பெற்றோர்களா இருந்தவர்கள் சரி நம்முடைய பிள்ளைகளை புரிஞ்சிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான நடைமுறைகளை கையில் எடுத்தார்கள். இன்னைக்கு என்னன்னு சொன்னா, இன்று இருக்கக்கூடிய சமூகத்தினர்கள், இன்று இருக்கக்கூடிய பிள்ளைகளா இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையினர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, என்னுடைய தாய் என்னை புரிஞ்சிக்கல, என்னுடைய அத்தா வந்து என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கல என்று முழுக்க முழுக்க புகார்களை அந்த புரிந்து கொள்ளுதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அந்த பிள்ளைகள் புகார்களை தந்தையின் மீது அப்படியே மாற்றக்கூடிய ஒரு சூழலாக மாறி வருவதை நாம் பார்க்க முடிகின்றது. அது பெரும் புகார்களாக மாறி வருது. ஆரம்ப காலத்தில் நம்முடைய பெற்றோர்களா இருக்கக்கூடியவங்க பிள்ளைகளை புரிஞ்சுக்கிற அந்த விஷயத்துல நடந்து கொண்ட விதம், இன்னைக்கு தன்னுடைய பெற்றோர்களை பிள்ளைகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்னுடைய பேரண்ட்ஸ் வந்து என்னை வற்புறுத்துறாங்க, என்னை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு புகார் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இன்றைய குழந்தை சமூகம் வருங்கால அடுத்த தலைமுறையினர்கள் மாறி வருவதை வருத்தத்திற்குரிய விஷயமாக நாம் பார்க்க வேண்டும். மட்டுமல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்களும் மீடியாக்களும் சோசியல் மீடியாக்களும் இதைத்தான் பிள்ளைகளுக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னா கற்றுக் கொடுப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இன்றைய காலகட்டத்துல இந்த முக்கியமான ஒரு கேள்விக்குரியான ஒரு வருத்தத்திற்குரிய இந்த சூழ்நிலையில் குர்ஆனினுடைய பார்வையில் தாய் தந்தையர்கள் எப்படி மதிக்கப்பட வேண்டும், அவர்களுடைய சிறப்பு என்ன, அவர்களுடைய கண்ணியம் என்ன, அவர்களுடைய மதிப்பு என்ன என்பதை குர்ஆன் ஹதீஸினுடைய பார்வையில் ஒரு சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், மனிதனுக்கு எத்தனையோ உபதேசங்களை அல்லாஹ் தஆலா செய்திருக்கின்றான், எத்தனையோ கட்டளைகளை குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கின்றான். அப்படி கூறிய உபதேசங்களினுடைய கட்டளைகளினுடைய வரிசையில் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா, மனிதனுக்கு நாம் உபதேசம் செய்தோம். என்ன உபதேசம் செய்தோம்? பிவாலிதைஹி இஹ்சானா, அவன் தங்களுடைய பெற்றோர்களுக்கு நல்ல முறையில் இஹ்சானாக ஒரு நல்ல நடத்தையுடன் பெற்றோர்களுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு உபதேசத்தை மனிதனுக்கு நாம் செய்தோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். குர்ஆன்ல எடுத்து பார்த்தோம்னா கட்டளைகள் ஒரு சில வசனங்களாக இருக்கும், முன் சென்ற சமுதாயத்தினருடைய வரலாறுகளாக ஒரு சில வசனங்களாக இருக்கும். ஆனால் அல்லாஹு தாலா மனிதனுக்கு நாம் வசியத்து செய்தோம் என்று சொல்லக்கூடிய ஒரு சில வசனங்கள் தான் குர்ஆனில் உண்டு. அதிலும் மிக பிரத்யேகமான ரொம்ப முக்கியமான வசனம் என்னன்னு சொன்னா, இந்த பெற்றோர்களுக்கு நான் அந்த மனிதன் நல்லுபகாரத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உபதேசத்தை நாம் செய்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான்.
இன்னொரு சில வசனங்கள்ல பார்க்கும்போது அபுதுல்லாஹ் வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, நீங்கள் அல்லாஹ் தஆலாவை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக்காதீர்கள். வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா தனக்கு இணை வைக்காத ஈமானினுடைய அடித்தளமாக இருக்கக்கூடிய அந்த சிறுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விழிப்புணர்வை ஏற்படுத்திய ரப்புல் ஆலமீன் அதனுடைய தொடர்ச்சியில் அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். குர்ஆன்ல ஒரு சில விஷயங்கள் இருக்கும், ஒன்னை செஞ்சுட்டு ஒன்னை செய்யலைன்னா அல்லாஹ் தஆலா செஞ்சு ஒன்னை ஏத்துக்க மாட்டான். ரெண்டையும் சேர்த்து தான் குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொன்ன. உதாரணத்துக்கு அகீமு ஸலா வ ஆத்து ஸகா, நீங்கள் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், ஸகாத்தை கொடுக்க வேண்டும். ஒரு மனுஷர் தொழுகை சம்பந்தப்பட்ட விஷயத்துல சரியா இருந்துட்டு ஸகாத் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒழுங்கா இல்ல அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்னா அவருடைய தொழுகை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். வத்தியுல்லாஹ வத்தியுர் ரசூல, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அடிபணிய வேண்டும், அதே போன்று அவனுடைய தூதருக்கும் நீங்கள் அடிபணிய வேண்டும். ஒருத்தர் நான் அல்லாஹ்க்கு மட்டும்தான் அடிபணிவேன், தூதருக்கு அடிபணிய மாட்டேன் என்று ஒருத்தர் நடக்கிறார் என்று சொன்னால் அவர் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்த அந்த விஷயங்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதே போன்றுதான் அந்த கண்ணோட்டத்திலிருந்து இந்த வசனத்தை பார்க்கின்ற பொழுது அல்லாஹ்விற்கு ஒரு மனிதர் நல்ல முறையில் நல்ல இபாதத்தை செய்யறாரு, தொழுகையை சரியான முறையில பேணினாரு, வருஷ வருஷம் ஹஜ்ஜிக்கு போயிடுறாரு, ஜகாத்தை கணக்கிட்டு கொடுத்துறாரு, இந்த மாதிரி விஷயங்கள்ல சரியாக ஒரு மனிதன் பேணுதலை கடைபிடித்து அவில் வாலிதை ஹசானா, பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர் செய்த அந்த இபாதத்துகளை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கங்களை நாம் பார்க்க முடிகின்றது. எந்த அளவுக்கு அல்லாஹு தாலா பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளணும் என்ற அந்த விஷயத்தை அல்லாஹு தாலா வற்புறுத்தி இருப்பான்னு நாம யோசிச்சு பார்க்கணும். பொதுவா பிள்ளைகளா இருக்கக்கூடிய நாம பெற்றோர்களுக்கு ஒரு 3 விஷயத்தை கண்டிப்பா செஞ்சிடணும். ஒரு 3 விஷயத்தை தவறாமல் நம்முடைய பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டும். முதல் விஷயம் இஹ்சான், அவர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்கின்ற அந்த விஷயம். இரண்டாவதாக ஷுக்குர், அவர்களுக்கு நன்றியுணர்வோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பிர்ருல் வாலிதீன், அவர்களுக்கு பேருபகாரம் நாம் செய்ய வேண்டும். இதுதான் குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். உதாரணத்துக்கு தாய் எடுத்துப்போம். ஒரு தாய் ஏன் அவர்களுக்கு நல்ல உபகாரம் செய்யப்பட வேண்டும்? ஏன் தாயை பேணுகின்ற விஷயத்தில் இஸ்லாமிய மார்க்கம் இவ்வளவு விஷயங்களை நமக்கு சொல்லித் தருகின்றது? அதற்கும் ஒரு 4 விஷயங்களை சொல்றாங்க. முதல் விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு தாய் தன்னுடைய கருவில் நம்மை பிள்ளையாக சுமப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. நம்மளை சுமந்த அந்த தாய்க்கு நன்றியுணர்வோடு பேருபகாரத்தோடு நல்ல விஷயங்களை நாம் அவர்களுடன் பேணி நடந்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு 40 வாரம் கணக்கு பண்ணோம் அப்படின்னு சொன்னா ஒரு 280 நாட்கள், அவ்வளவு நாள் கருவாக அவர்களுடைய வயிற்றில் நம்மை சுமந்ததன் காரணத்தினால் கரு சுமக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் அல்ல. நாம சாதாரண செய்யக்கூடிய நடக்கிறது, உட்கார்றது, சாப்பிட்றது, தூங்குறது, நம்ம வலதுபுறம் இடதுபுறம் திரும்பி படுக்கிற அந்த விஷயங்களை நாம சாதாரணமாக செய்வது போன்று கர்ப்பத்தில் சுமக்கக்கூடிய தாயினால ஒரு சாதாரண வேலையை கூட எளிதாக செய்ய முடியாது. திரும்பி படுக்கணும்னா யோசிக்கணும், உட்கார்ந்து எந்திக்கணும்னா யோசிக்கணும், ரொம்ப தூரம் நடக்க வேண்டும் என்றால் யோசிக்க வேண்டும், பிரயாணம் செய்ய வேண்டும் என்றால் யோசிக்க வேண்டும். இவ்வளவு விஷயங்களையும் யோசித்து நம்மை உலகத்திற்கு ஈன்றெடுத்த தாய்க்கு தாய் அந்த கருவில் நம்மை சுமந்ததன் காரணத்தினால் அவர்களுக்கு இவ்வளவு விஷயங்களை செய்ய வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித்தருது. ஹமலத்து உம்முஹு குர்ஹா, சாதாரண விஷயமாக உங்களுடைய தாய் உங்களை சுமக்கவில்லை, ஒரு கஷ்டத்தோடு உங்களுடைய தாய் உங்களை சுமந்ததனால் நீங்கள் அவர்களிடத்தில் நல்லுபகாரத்துடன் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். வவலஅத்துஹு குர்ஹா, பெற்றெடுக்கின்ற அந்த நேரத்திலும் உங்களுடைய தாய் உங்களை கஷ்டத்துடனே பெற்றெடுத்தார்கள். நம்மளும் கேள்விப்பட்டிருப்போம், பிரசவ வலி அப்படின்றது எவ்வளவு வேதனையான ஒரு விஷயம். சில நபர்களுக்கு 1 மணி நேரத்தில் அந்த வலி வந்துடும், சில நபர்களுக்கு 4 மணி நேரத்துக்கிட்ட ஆகும், சில நபர்களுக்கு ஒரு நாள் அந்த வலி வந்து நீடிக்கும். அதுல முதல் பிரசவமா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 2-3 நாள் வரைக்குமே அந்த வலி தொடரும் என்பதாக மருத்துவ நிபுணர்கள் சொல்லுகின்றார்கள். வலி வந்துதான் அதுக்கப்புறம் என்ன ஆகுச்சுன்னா அந்த பிள்ளையை பெற்றெடுக்கின்ற விஷயங்களால் அடுத்த கட்டத்துக்கு போகணும். அந்த வலி என்பது சாதாரண விஷயம் அல்ல. சாதாரணமாக ஒரு மனிதனால் எவ்வளவு அளவு 45 டெல் அளவுள்ள வலியை தான் ஒரு மனிதனால் தாங்கிக் கொள்ள முடியும். அதிகபட்சமாக 45 டெல் அளவு வலிக்கு ஒரு அளவு வச்சிருக்கிறாங்க, டெல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு. சாதாரணமாக ஒரு மனிதனால் 45 டெல் அளவுள்ள வலியை மட்டுமே ஒரு மனிதனால் தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் பிரசவிக்கக்கூடிய அந்த தாய் கிட்டத்தட்ட 57 டெல் அளவுள்ள வலியை ஒரு பெண் அவள் பிரசவிக்கின்ற பொழுது அந்த வலியை தாங்குகின்றாள். இதனுடைய விளக்கத்தை சொல்லுகின்ற பொழுது கிட்டத்தட்ட நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 20 எலும்புகளை ஒன்னா சேர்த்து உடைச்சா முறிச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவு வேதனையை, அந்த அளவு வலியை தாங்கிக் கொண்டு நம்முடைய தாய் நம்மை இந்த உலகத்திற்கு பிரசவித்ததனால் அவர்களுக்கு நாம் நன்றியுடன் மடம் நடந்து கொள்ள வேண்டும். 20 எலும்பை நம்ம ஒரு எலும்பு முடிஞ்சாலே நம்மளால ஒழுங்கா நம்முடைய அன்றாட வேலைகளை செய்ய முடியாது. 20 எலும்புகள் ஒரே நேரத்தில் முறிக்கின்ற பொழுது எந்த அளவு வேதனை இருக்குமோ அந்த அளவு வேதனையை ஒரு தாய் ஒரு குழந்தையை பிரசவிக்கின்ற பொழுது அனுபவிக்கிறாள் என்பதாக அறிவியல் சொல்லக்கூடிய விஷயம். அதனாலதான் மார்க்கம் இவ்வளவு விஷயங்களை நீங்க தாய்க்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி தருது. இங்க சர்வ சாதாரணமாக பெற்றோர்களை உதாசீனப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக அடுத்த தலைமுறையினர்கள் உருவாகி வருகின்றார்கள். சைனால ஜிஹான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரம், இது கிட்டத்தட்ட டிசம்பர் 2014 நடந்த விஷயம். ஜிஹான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிட்டில ஐமா அப்படின்ற ஒரு ஆஸ்பத்திரி, அந்த ஆஸ்பத்திரியில ஒரு கேம்ப் ஒன்று நடத்துறாங்க. என்னன்னா பெயின் எக்ஸ்பீரியன்ஸ் கேம்ப், வலியை உணர்வதற்கான ஒரு முகாம்.
என்ன நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா, பெண்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த பிரசவ வேதனையை ஆண்களும் அனுபவிக்க வேண்டும், அதை உணர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகாம் ஒண்ணு நடத்துறாங்க. கிட்டத்தட்ட எல்லா படுக்கைகளும் ஏற்பாடு செஞ்சு அடி வயிற்றுல ஆண்களுக்கு எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்து அந்த வலியை கொண்டு வருவதற்காக வேண்டி என்ன செய்யறாங்கன்னா ஒரு கேம்ப் ஒண்ணு நடத்துறாங்க. கிட்டத்தட்ட 10 லெவல் வரைக்கும், அந்த 10வது லெவல்ல தான் ஒரு பெண் தன்னுடைய குழந்தையை பிரசவிக்கின்றால் அந்த 10 லெவல் வரைக்கும் ஆண்கள் அந்த வலியை தாங்க வேண்டும். அந்த கேம்ப் நடத்தப்படுது. கிட்டத்தட்ட எல்லா ஆண்களும் பரிசோதிக்கப்படுகின்றார்கள். அந்த இடத்துல வந்து ஒரு 3 லெவல் தாண்டும் போது என்ன செய்யறாங்கன்னா நிறைய ஆண்கள் அந்த இடத்த விட்டு ஓடிடுறாங்களாம். உண்மையில் நடந்த விஷயம், 3 லெவலுக்குள்ள வரும்பொழுது என்ன செய்யறாங்கன்னா ஆண்கள் இதுக்கு மேல எங்களால வலியை தாங்க முடியாதுன்னு சில ஆண்கள் ஓடி விடுகின்றார்கள். சில ஆண்கள் அதையும் மீறி 10 லெவல் வரைக்கும் தாக்கு பிடிக்கின்ற பொழுது அந்த ஆண்கள் அந்த அறையை விட்டு வெளியே வருகின்ற பொழுது வெளிரிய முகமுடையவர்களாகவும் மிகுந்த நடுக்கமுடையவர்களாகவும் வெளிவந்தார்கள் என்பதாக அந்த ஆய்வினுடைய முடிவில் சொல்கின்றார்கள். ஒவ்வொரு மனிதனும் அந்த தன்னுடைய தாய் அல்லது தன்னுடைய மனைவி பிரசவமாகின்ற பொழுது அந்த வேதனை உணர வேண்டும் என்பது என்று சொன்னால் அவன் அந்த பெற்றெடுக்கின்ற பொழுது ஒரு சென்று அந்த பிரசவிக்கக்கூடிய குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய தாயினுடைய அனுபவத்தை பார்த்தாலே ஒரு மனிதனும் தன்னுடைய தாயிடத்தில் மோசமாக நடந்து கொள்ள மாட்டான் என்று அந்த ஆய்வினுடைய முடிவுல இந்த விஷயத்தை சொல்றாங்க. சாதாரணமாக நம்முடைய தாய்மார்கள் நம்மளை பெற்றெடுக்கவில்லை. அதனாலதான் மார்க்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 3 தடவை கேட்டு உம்முக்கி உம்முக்கி உம்முக்கி, உன்னுடைய தாயாருக்கு நீ நல்ல உபகாரம் செய், உன்னுடைய தாய்க்கு நல்ல உபகாரம் செய், உன்னுடைய தாய்க்கு நல்ல உபகாரம் செய் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 முறையும் தாயை முற்படுத்தியதற்கு காரணம் அந்த அளவிற்கு அவர்கள் நாம் இந்த உலகத்தில் வருவதற்காக வேண்டி தியாகம் செய்திருக்கின்றார்கள். வெறும் உடல் ரீதியாக மட்டுமல்ல. அடுத்ததாக மார்க்கம் சொல்லுது, பிரசவித்ததற்கு பின்னால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தாய்ப்பாலுக்கு நிகராக நீங்கள் அவர்களுக்கு நல்ல உபகாரம் செய்ய வேண்டும். தாயினுடைய இரத்தம் பாலாக மாற்றப்படுகின்ற உடல் ரீதியாக மட்டுமல்ல, அந்த பிரசவத்தினுடைய அந்த நிபுணர்களாம் சொல்லக்கூடிய விஷயம், இந்த பிரசவிக்கக்கூடிய தாய் அவ்வளவு வேதனைக்கு பின்பும் உடனே என்ன செய்யணும்னா, குழந்தை பெற்றெடுத்ததுக்கு அப்புறம் அந்த தாய் மனம் ரீதியாக தன்னுடைய பிள்ளைக்கு பால் கொடுப்பதற்கு பக்குவப்பட வேண்டும். மற்ற விஷயங்கள் எல்லாம் உடல் ரீதியான பிரச்சனை, ஆனா தாய்ப்பால் சுரக்கின்ற அந்த விஷயங்கள் மட்டும் மனம் ரீதியான பிரச்சனை, இது உள்ளம் ரீதியான பிரச்சனை. தாய் அந்த குழந்தையை பெற்றெடுத்த உடனே என்ன செய்யணும்னு சொன்னா தன்னுடைய பிள்ளைக்கு பால் கொடுப்பதற்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தயாராகின்ற பொழுதுதான் பால் சுரக்கும் என்பதாக நிபுணர்கள் சொல்லுகின்றார்கள். பெற்றெடுத்ததோடு தாயினுடைய கடமை முடிந்து விடுவதில்லை. அடுத்ததாக நமக்கு பால் கொடுப்பதற்காக உடனே உடல் ரீதியாக மனம் ரீதியாக தாய் தயாராவதனால் நீங்கள் தாய்க்கு நல்ல உபகாரம் செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி தருகின்றது.
அடுத்து பால் குடி மறக்கடிக்கிறது. நாம ரெண்டு ஆரம்பத்துல தாய்ப்பால் நாம பருகி வந்தோம். அடுத்து நாம என்ன செய்வோம்னா அடுத்தடுத்த உணவுகளுடைய அந்த பரிமாற்றத்தின் நாம் என்ன செய்ய கடந்து விடுகின்றோம். ஆனால் தாய் பால் மறக்கடிக்கின்ற அந்த விஷயம் இருக்குது, அது தாய்க்கு மிகுந்த வேதனை அளிக்கக்கூடியது. நம்ம பாலை சின்ன வயசுல நம்ம பால் குடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு நிறைய உணவுகள் கிடைச்சிருக்கும். அப்படியே அடுத்த கட்ட நகர்வுக்காக நாம் அந்த உணவுகளை நோக்கி சென்றிருப்போம். ஆனால் அந்த சுரக்கக்கூடிய பாலை நிப்பாட்டுவதற்காக வேண்டி, நிறுத்துவதற்காக வேண்டி அந்த நேரத்திலும் தாய் சிரமப்படுகிறாள் என்பதாக அறிவியல் நமக்கு சொல்லி தருகின்றது. அப்படியே பால் கட்டும் அந்த தசையெல்லாம் இறுகி போகும். அந்த பால் குடியை மறக்கடிக்கின்ற பொழுது பெண்களுக்கு அதிகமாக வேதனை வரும். இன்னொரு கட்டத்துல பெண்களுக்கு அதிகமாக அந்த நேரத்துல காய்ச்சல் வந்து அவர்களை நோவினைப்படுத்தும் என்பதாக அறிவியல் நமக்கு சொல்லி தருகின்றது. இப்படிப்பட்ட தியாகங்களுக்கு பின்னணியில் நமக்கு தாயாக இருக்கக்கூடிய அந்த நபருக்கு நாம் என்ன நல்லுபகாரம் செய்திருக்கின்றோம்? தாயினுடைய சிறப்பை இந்த சமூகம் உணர வேண்டும். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக, சின்ன சின்ன விஷயங்களுக்காக வார்த்தைகளினால், செயல்களினால் பெற்றோர்களை, குறிப்பாக தாய் தந்தையர்களை உதாசீனப்படுத்தக்கூடிய தலைமுறையினர்களாக அடுத்த தலைமுறையினர் உருவாகி வருவது வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்கும் பொழுது, அல்லாஹ் சொர்க்கத்தில் என்னுடைய நண்பரை எனக்கு காட்டு என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் பொழுது, அதோ அந்த வீட்டுல அந்த நபர் இருக்கிறாரே, அவர் தான் உங்களுடைய சொர்க்கத்தில் உங்களுடைய நண்பர். போறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். போய் பார்த்தா ஒரு மனுஷரு தூங்கி கொண்டே இருக்க தாயினுடைய அருகில் சாப்பாட்டை வச்சுக்கிட்டு அப்படியே நிக்கிறாரு. அம்மா தூங்குறாங்க, ஒரு பக்கத்துல ஒரு நபர் உணவை வைத்துக் கொண்டு அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. சென்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இல்ல, எப்பொழுதும் என்னுடைய தாய் உணவருந்தியதற்கு பின்பே நான் சாப்பிடுவேன். என்னுடைய தாய் கொஞ்சம் என்ன செஞ்சாங்க, அசதியில கொஞ்சம் உறங்கிட்டாங்க. அதனால் அவர்கள் எழுந்திருக்கும் வரை நான் காத்திருந்து அவர்களுக்கு உணவளித்ததற்கு பின்னால் நான் என்னுடைய உணவை உண்ணலாம் என்று நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னவுடன் அப்போ அல்லாஹ் தாலா சொன்னானா, இந்த ஒரு விஷயத்திற்காக வேண்டித்தான், இந்த ஒரு நல்ல அமலை அவரிடத்திலிருந்து நான் பொருந்தி கொண்டதற்காக வேண்டித்தான் அவருக்கு சொர்க்கத்தில் உங்களுடைய தோழமையை கொடுத்தேன் என்று அல்லாஹ் சொன்னதாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுகளை நம்ம பார்க்கிறோம். ரெண்டு பேரையும் சமமா பார்க்கணும். ஒரு சில வீடுகள்ல நாம தாயை உயர்த்தி வைத்தோ தந்தையை வேறு விதமாக பார்ப்பது, அல்லது தந்தையை உயர்த்தி தாயை வேறு விதமாக பார்க்கின்ற சூழலும் இன்றைய குடும்பங்களில் அதிகரித்து வருவதை நாம் பார்க்க முடிகின்றது. ஜிஹாதிற்காக வந்த சஹாபாக்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹய்யுன் வாலிதைக்க, உன்னுடைய பெற்றோர்கள் இருவரும் உயிருடன் இருக்கின்றார்களா? ஆம் யா ரசூலல்லாஹ், உயிருடன் இருக்கின்றார்கள். நீ சென்று அவர்களிடத்தில் சேர்ந்து நீ அவர்களுக்கு நல்ல உபகாரம் செய். இதைவிட சிறந்த நன்மை அல்லாஹ் தாலா அந்த இருவருக்கும் செய்கின்ற நல்ல உபகாரத்தில் வைத்திருக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பி வைத்ததாக நாம் பார்க்கின்றோம்.
ரெண்டு பேரையுமே சமமா பார்க்கணும். இன்னைக்கு என்னன்னு சொன்னா நம்முடைய சமுதாயத்துல மேலை நாட்டு கலாச்சாரங்கள் அதிகமாக புகுத்தப்படுகின்றது. வெஸ்டர்ன் கல்ச்சரை பார்த்தோம்னா பிள்ளைகள் ஒரு வயசுக்கு மேல வளர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு பெற்றோர்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அவங்க என்ன முடிவுனாலும் எடுத்துக்கலாம். அதை பெற்றோர்கள் அவர்கள் அப்படியே அதை அனுமதிக்க வேண்டும். வெஸ்டர்ன் கல்ச்சர் அப்படித்தான். மேற்கத்திய கலாச்சாரங்கள் இன்று இஸ்லாமிய சமூகத்தில் அடியடியாக புகுத்தப்படுகிறது. அதிலே ஒன்று இந்த பெற்றோர்களை உதாசீனப்படுத்துகின்றது விஷயம் எல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கலாச்சாரம் அல்ல, வெஸ்டர்ன் கல்ச்சர். இன்னைக்கு மேலை நாடுகள்ல போய் பாத்தீங்கன்னா பிள்ளைகள் ஒரு பருவ வயது அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்க இஷ்டப்பட்ட முடிவு எடுத்துக்கலாம். இந்த பெற்றோர்களிடத்தில் கலந்து ஆலோசிக்க வேண்டும் அல்ல பெற்றோர்களுக்கு அடிபணிய வேண்டும் என்கின்ற ஒரு நடைமுறை கிடையாது. அதை எப்படியே இஸ்லாமிய மார்க்கத்தினர்கள் அடியடியாக பின்பற்றி வருவதும் வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கின்றது. சமுதாயத்தில் பெரும் பெரும் வெற்றியாளர்கள் எல்லாம் பெற்றோர்களை பேணி அவர்கள் சமுதாயத்துல மிகப்பெரிய வெற்றியாளர்களாக வந்தார்கள் என்பதாக வரலாறுகளில் நாம் பார்க்கின்றோம். மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் மிகப்பெரிய இறைநேச செல்வர். ஆரம்பத்துல தாய் வெளியே அனுப்பும் போது சட்டையினுடைய உள் பாக்கெட்டுக்குள்ள ஒரு சில நாணயங்களை வைத்து தைத்து என்ன செய்யறாங்கன்னா கல்விக்காக வேண்டி அனுப்புகின்றார்கள். காரணம், போற வழியில வழிபோக்கு வழி பறி கொள்ளையர்கள் இருப்பாங்கன்ட்டு உள் பாக்கெட்டுல யாருக்கும் தெரியாத மாதிரி ஒரு இடத்துல அந்த நாணயத்தை வைத்து தைத்து அனுப்புகின்றார்கள். இப்ப போகும்போது தாய் ஒரு விஷயத்த சொல்றாங்க, அப்ப அந்த மாதிரி என்ன செய்தாலும் எக்காரணத்தை கொண்டும் நீ பொய் சொல்லிவிடக்கூடாது என்று சொல்லி வழி அனுப்புகின்ற பொழுது வழிப்பறி கொள்ளையர்கள் மறிக்கின்றார்கள். மறிக்கின்ற பொழுது சோதனை செய்யப்படுகின்ற பொழுது உங்களோட எதிர்கால எதுவுமே இல்லை, ஆனா என்னுடைய தாய் வந்து இந்த மாதிரி உள் பாக்கெட்டுக்குள்ள உள்ள வச்சு தச்சிருக்கிறாங்க, அந்த காசு மட்டும் என்கிட்ட இருக்குது, நான் இதை மறைச்சிருக்கலாம், ஆனால் என்னுடைய தாய் எக்காரணத்தை கொண்டும் பொய் சொல்லக்கூடாது என்கின்ற உபதேசத்தை எனக்கு செய்திருக்கின்றார்கள் என்று பல தன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக வேண்டி பயணம் செய்த மொஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் பல நபர்களுடைய வாழ்க்கையை மாற்றியதாக வரலாறுகளில் நாம் பார்க்கின்றோம். ஆனா தாயினுடைய அந்த வார்த்தைக்கு மதிப்பளிக்கின்ற அந்த விஷயம் இருக்குது. பெரும் பெரும் வெற்றியாளர்கள் இப்படிதான் வெற்றி பெற்றார்கள். சமுதாயத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் இப்படிதான் வெற்றி பெற்றாங்க. காந்தி வெளிநாடுகளுக்கு படிக்க போகும் பொழுது அவங்களுடைய தாயார் புத்திலிபாய் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்பும் பொழுது தாய் ஒரு சில உபதேசங்களை செய்யறாங்க. அப்ப அந்த உபதேசங்கள்ல ஒரு சில உபதேசங்கள் தான், நீ எக்காரணத்தை கொண்டும் என்னன்னாலும் பண்ணிக்கப்பா, ஆனா நீ எக்காரணத்தை கொண்டும் மது மாதுவின் பக்கம் செல்லக்கூடாது என்று ஒரு ஜைன முனிவரிடம் அழைத்து சென்று அந்த முனிவருடைய முன்னிலையில் வைத்து இந்த தாய் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்கிறாங்க. நீ போய் படி, ஆனா எக்காரணத்தை கூட மது மாதுவின் பக்கம் நீ நெருங்கக்கூடாது என்பதாக எனக்கு சத்திய பிரமாணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று காந்தியினுடைய தாய் புத்திலிபாய் சத்திய பிரமாணம் எடுக்கின்றார்கள். காந்தி சத்தியம் செய்து வெளிநாடுகளுக்கு சென்று திரும்பி இன்னொரு காலத்துல ஒரு மீட்டிங்ல சொல்லும் பொழுது, அன்று என்னுடைய தாய் சொன்ன அந்த பேச்சை மதித்து நான் நடந்ததன் விளைவாகத்தான் இன்று இந்திய சுதந்திர போராட்டத்தினுடைய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நபராக என்னால் மாற முடிந்தது என்று அந்த காந்தி தன்னுடைய மீட்டிங்ல சொன்னதாக நாம் பார்க்கின்றோம். சமுதாயத்தினுடைய பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் தன்னுடைய தாயினுடைய பேச்சை மதித்து தாயினுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுத்ததன் விளைவாகத்தான் சமுதாயத்தில் மிகப்பெரிய தலைவர்களாக போற்றப்பட்டார்கள். அடிக்கடி சொல்ற விஷயம்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை சஹாபாக்களுக்கு மத்தியில் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது, இன்ன ரஜுலன் யஅதீக்கும் மினல் யமனி, யமன் தேசத்திலிருந்து உங்களிடத்தில் ஒரு மனிதர் வருவார், யுகாலு லஹு உவைஸ், அவருக்கு உவைஸ் என்று சொல்லப்படும், அவர் உங்களிடத்தில் வந்தார் என்று சொன்னால் உங்களுடைய பாவம் மன்னிக்கப்படுவதற்காக வேண்டி அவர்கிட்ட நீங்க துஆ செய்ய சொல்லுங்கன்னாங்க. சஹாபாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யமன்ல இருந்து ஒரு ஆள் வருவாரு, அவருடைய பேர் உவைஸ், அவரை பார்த்தீங்கன்னு சொன்னா என்னுடைய பாவ மன்னிப்பிற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்கின்ற வார்த்தையை நீங்கள் அவரிடத்தில் சொல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒவ்வொரு அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜில் நின்னு அறிவிப்பு செய்வாங்களாம், அஃபீக்கும் உவைஸ், அஃபீக்கும் உவைஸ், உங்கள உவைஸ் யார் இருக்கீங்களா, உவைஸ் யார் இருக்கீங்களான்னு கேட்பாங்களாம். அப்போ ஒரு கட்டத்துல கிடைச்சிடுறாங்க உவைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. அப்ப கூப்பிட்டு கேட்கிறாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆளுகின்ற காலகட்டத்துல இப்படி ஒரு ஹதீஸை சொல்லியிருந்தாங்க, யமன்ல இருந்து உவைஸ்னு ஒரு ஆள் வருவாங்க, அவரிடத்தில் நீங்கள் சென்றால் எங்களுடைய பாவ மன்னிப்புக்காக நீங்க துஆ செய்யுங்கன்னு சொல்ல சொன்னாங்க, அப்படி என்ன அமல் செய்தீர்கள்? உடனே உவைஸுல் கர்னி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, எனக்கு வயதான ஒரு தாய் இருக்கிறாங்க, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து விட்டார் என்ற செய்தியை நான் கேள்விப்பட்டேன். வயதான தாய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசையினால் நான் கிளம்புகின்ற பொழுது என்னுடைய தாய் எனக்கு ஒரு உபதேசம் செய்கின்றார்கள், மகனே எனக்கு வயசாயிருச்சு, என்னுடைய கடைசி காலம் நெருங்கி விட்டது, அதனால் நீ என்னுடன் இருந்து பணிவிடை செய்ய வேண்டும் என்று என்னுடைய தாய் எனக்கு கட்டளையிட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நேசமும் தாயினுடைய பாசமும் என்னை தடுத்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு பரிந்துரை செய்வார்கள் என்கின்ற எண்ணத்தில் தாயினுடைய பாசத்தினால் அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த அமலை நான் எடுத்து கடைபிடித்தேன். இந்த அமலினுடைய விஷயத்தை அல்லாஹ் பொருந்தி கொண்டதன் விளைவாகத்தான் இப்படிப்பட்ட அந்தஸ்தை அல்லாஹ் எனக்கு வழங்கி இருக்கிறான் என்று அந்த உவைசுல் கர்னி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன விஷயங்களையும் நாம் ஹதீஸ்களில் பார்க்க முடிகின்றது. சமுதாயத்தினுடைய பெரும் பெரும் வெற்றியாளர்கள் எல்லாம் பெற்றோர்களுடைய இந்த உபதேசத்தை பெற்றே மிகச்சிறந்த வெற்றியாளர்களாக உருவாகினார்கள். தாய் மட்டுமல்ல, தந்தையும் அப்படித்தான். நம்மளா கேள்விப்பட்டிருக்கோம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி சமூக வலைதள பரவலாக பரவியது. ஒரு தோட்டத்துல ஒரு தந்தையும் ஒரு மகனும் அமர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது மரத்துல ஒரு குருவி சத்தம் போடுது. தந்தை மகனை பார்த்து கேட்கின்றார், மகனை அது என்ன? அது குருவி. அப்புறம் இன்னொரு மரத்துக்கு அந்த குருவி போகுது. அப்பவும் தந்தை கேட்கிறார், வயதான தந்தை கேட்கிற, மகனே இது என்ன குருவி? இன்னொரு மரத்துக்கு தாகும் பொழுது மீண்டும் அது தந்தை கேட்கிறார், மகனே இது என்ன குருவி என்று சத்தத்துடன், எத்தனை தடவை சொன்னாலும் உங்களுக்கு அறிவில்லையா, அது குருவி தான், எத்தனை தடவை சொல்றது என்று மகன் சத்தத்துடன் தந்தையை கடிந்து கொண்டதற்கு தந்தை வீட்டுக்குள்ள போறாரு. வீட்டுக்குள்ளே சென்று அவர் எழுதி வைத்திருந்த ஒரு டைரி எடுத்துட்டு வந்து மகன்கிட்ட கொடுத்து படிக்க சொல்றாரு. மகன் சிறு வயதாக இருக்கின்ற பொழுது இதே கேள்வியை 21 முறை கேட்டான். தந்தையே அது என்ன, அது என்ன, அது என்ன, மரத்துக்கு மரத்துக்கு தாவும் பொழுது அது என்ன, அது என்ன, அது என்ன என்று 21 முறை மகன் அந்த கேள்வியை கேட்டிருக்கின்றான். அதற்கு சலிப்படையாமல் தந்தை 21 முறை குருவி என பதிலளித்ததாக அந்த நாட்குறிப்பில் அந்த டைரியில் எழுதி வைத்ததை பார்த்திருந்த மகன் தன்னுடைய தவறை உணர்ந்து தந்தையை அரவணைத்ததாக சமூக வலைதளங்கள் இப்படி ஒரு செய்தியை நாம் பார்க்க முடிகின்றது. ஆம், அதனால தான் அல்லாஹ் தஆலா ரப்பி ரஹம்குமா கமா ரப்பயானி சகீரா, சிறு வயதில் இருக்கின்ற பொழுது என்னை எப்படி இரக்கம் காட்டி என்னை வளர்த்தெடுத்தார்களோ அதே போன்று அவர்களுக்கு நீ இரக்கம் காட்டி என்று பெற்றோர்களுக்கான துவாவை நம்மில் எத்தனை நபர்கள் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அவர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும், நல்ல பேச்சுகளை அவர்களிடத்தில் பேச வேண்டும், அவர்களுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும், அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் அவர்கள் செய்த வசியத்துகளை நாம் நிறைவேற்ற வேண்டும், அவர்கள் யாருடன் நண்பர்களாக சேர்ந்து வாழ்ந்தார்களோ அவர்களுடன் நல்ல முறையில் நட்புறவை பேணிக் கொள்ளுமாறு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகின்றது. இப்னு உமர் ரலியல்லாஹு தன்னுடைய காலத்துல ஒரு சஹாபி 2500 கிலோமீட்டருக்கு அப்புறம் இருந்து தன்னுடைய தாயை சுமந்து வந்து தோளிலே சுமந்து வந்து ஹஜ்ஜி செய்கிறார்கள். எல்லா விஷயங்களையும் முடித்ததற்கு பின்னால் அந்த நபர் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா உங்கள்ட்ட போய் 2500 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து நான் வந்து என்னுடைய தாயை சுமந்து ஹஜ்ஜி சஹி எல்லாம் செஞ்சுட்டேன். என்னுடைய தாய் நான் சிறுவனாக இருந்த பொழுது அவர்கள் செய்த உபகாரத்திற்கு இது போதுமானதாக ஆகுமா? இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்கும் பொழுது இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், நீ சிறுவனாக இருந்த பொழுது உன்னுடைய தாய் உன்னை பார்த்து பாசத்தோடும் பரிவோடும் ஒரு அன்பாக ஒரு சிரிப்பு சிரித்திருப்பார்கள் அல்லவா, அந்த ஒரு சிரிப்பிற்கு நீ செய்த அமல் அனைத்தும் ஈடாகாது என்று இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்ன விஷயத்தை வரலாறுகளில் நாம் பார்க்கின்றோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது ரெண்டு பேர் வர்றாங்க. எப்படி வர்றாங்கன்னா, அத்தாக்கு முன்னாடி மகன் கொஞ்சம் வெறப்பா அப்படியே கொஞ்சம் வேகமா வர்றாரு. அப்படி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, நீங்க யார்? இவர் என்னுடைய தந்தை, பேர் சொல்லி சொல்றாரு. இவர் இன்னார் இன்னாரை வந்து என்னுடைய தந்தை அப்படின்னு சொன்னோன்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, உங்களுடைய தந்தைக்கு செய்ய வேண்டிய பிரதானமான மூணு முக்கிய கடமைகள், என்னைக்குமே உங்களுடைய தந்தையை நீங்கள் பெயர் சொல்லி அழைக்க கூடாது. அவர் நடந்து செல்லுகின்ற பொழுது அவருக்கு முன்னால் நீங்கள் நடந்து செல்லக்கூடாது. அவருக்கு முன்னால் நீங்கள் சத்தத்தை உயர்த்தக்கூடாது. ஒரு சபையில் தந்தையும் மகனும் நீங்கள் செல்கிறீர்கள் என்று சொன்னால் தந்தை அமருவதற்கு முன்னால் நீங்கள் அந்த சபையில் அமரக்கூடாது என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன விஷயத்தை நாம் பார்க்கின்றோம். இப்ப எந்த அளவிற்கு மார்க்கம் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் கண்ணியத்தையும் கொடுக்க சொல்லியிருக்கின்றது, நாம் நம்முடைய பெற்றோர்களுக்கு சரியான முறையில் கடமையையும் கண்ணியத்தையும் கொடுக்கின்றோமா?
அப்படிப்பட்ட பிள்ளைகளாக நாம் உருவாக வேண்டும். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை நாம் உருவாக்க வேண்டும். இந்த பெற்றோர்களுடைய வசனத்தை எல்லாம் கோர்வை செஞ்சுட்டு இப்ப அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அல்லாஹு தாலா எந்த அளவிற்கு பெற்றோர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லியிருக்கிறான்னு சொன்னா, அவர்கள் முன்னால் சென்று நாம் ஒரு ட்ரெஸ்ஸையோ ஒரு பொருளையோ நாம் உதறுகின்ற பொழுது அந்த உதறுகின்ற அந்த பொருளிலிருந்து வெளிவரக்கூடிய காற்று அல்லது அந்த பொருளிலிருந்து வெளிவரக்கூடிய தூசி சென்று உங்களுடைய பெற்றோர்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துமானால் அவர்களை நீங்கள் நோவினை செய்து விட்டீர்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த வசனத்துக்கு விளக்கங்கள் எழுதுவாங்க. அப்ப எந்த அளவிற்கு பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நாம் நடந்து கொள்ள வேண்டும். மறுமையினுடைய விஷயங்களை எல்லாம் தாண்டி ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க, எவன் ஒருவன் தன்னுடைய பெற்றோர் இடத்தில் நல்ல முறை நடந்து கொள்கின்றானோ தூபாலஹு, அவனுக்கு சுப செய்தி உண்டாகட்டுமாக. என்ன சுப செய்தி? ஜாதல்லாஹு ஃபி உமரிஹி, ஒரு மனிதன் தன்னுடைய பெற்றோர் இடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்கிறான் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா அவனுக்கு ஆயுளை அதிகப்படுத்தி கொடுப்பான். நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மறுமையினுடைய விஷயங்கள் இதையெல்லாம் தாண்டி நமக்கு வாழ்க்கையினுடைய ஆயுள் அதிகமாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பெற்றோர்களிடத்தில் நாம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ஆயுள் மட்டுமல்ல, ரிஸ்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவன் என்னதான் பெற்றோரை உதாசீனப்படுத்திட்டு எங்கு சென்று வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த ரிஸ்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல அல்லாஹ்வினுடைய பரக்கத்து வேண்டும் என்று சொன்னால் ஃபல்யபிர்ரு வாலிதஹு, நீங்கள் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அப்ப இம்மை மறுமை வெற்றி எல்லா விஷயங்களையும் பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்கின்ற விஷயத்தில் தான் அடிப்படையாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. இந்த விடுமுறை நாட்களில் பெற்றோர் பிள்ளைகளா இருக்கக்கூடிய நாம நம்முடைய பெற்றோர்களுடைய அந்த கடமைகளையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளையும் சரியான முறையில் பேணி நடக்க வேண்டும். அவர்களுக்கு முடிந்த அளவிற்கு உதவி செய்ய வேண்டும். அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதே போன்று அவர்களுக்கு அதிக அதிகமாக நாம் குறிப்பாக குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த ரப்பி ரஹ்முகுமா கமா ரப்பயானி சகீரா என்கிற ஜுமாவை நாம் அதிகமாக செய்து பெற்றோர்களுடைய பொருத்தத்துடன் இறை பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களை மாற்றி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.